வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு ஒரு நல்ல படைப்பு. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி சாலை ஒத்தக்கால் மண்டபம் அருகிலேயே ஆறு DTCP சைட் விற்பனைக்கு உள்ளது. கோயம்புத்தூர் கப்பல் கல்லூரியில் அருகிலேயே இது அமைந்துள்ளது. முப்பது அடி ரோடு வடக்கு பார்த்த இடம், வீடாகவும் கட்டித்தரப்படும். மக்களே, ஒரு சென்டின் விலை ஒம்பது லட்சம் மட்டுமே. நேரில் பேசிக்கொள்ளலாம். வாருங்கள், பாருங்கள், ஒரு நல்ல வீட்டை அமைத்துக் கொள்ளுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். வணக்கம்.